தேற்றிய இயேசுவே.
உனக்காக நான் மரித்தேனே, எனக்காக நீ என்ன செய்தாய்?
பெரும் பாவியானேன் நான்
இது இன்று நேற்றல்ல, எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன் இயேசுவால் கூறப்பட்ட ஒரு வாக்கியம்.
பெரும் பாவியானேன்
இந்த தவக்காலத்தில் எமக்காக மரித்த எம் இயேசுவுக்காக நாம் என்ன செய்திருக்கின்றோம், என்ன செய்து கொண்டிருக்கின்றோம், தவ உறுத்தல் என்ன செய்திருக்கின்றோம், அதை எவ்வாறு நடத்தியிருக்கின்றோம் என்பதை இந்த தவக்காலம் உங்களுக்கு சிந்தனை செய்ய இருக்கின்றது.
தள்ளுமரமேற்றினேன், ரத்தம் சிந்த வைத்தேன், தள்ளுமரமேற்றினேன், உன்னை ரத்தம் சிந்த வைத்தேன். மனம் நொந்து அழுகிறேன்,
ஆம், இன்று உலக கிறிஸ்தவர்கள் அனைவரும் இந்த வெள்ளிக்கிழமையை மாதத்தின் வருகின்ற வெள்ளிக்கிழமைகளில், வருடத்தில் வருகின்ற வெள்ளிக்கிழமைகளில், இந்த வருடத்தில் வருகின்ற ஐம்பத்தி ரெண்டு வார வெள்ளிக்கிழமைகளில் முதன்மை வெள்ளியாக இந்த வருடத்தில் இருக்கின்ற ஒரே ஒரு மகத்துவமான வெற்றியான வெள்ளியாக இன்றைய வெள்ளி கொண்டாடப்படுகின்றது.
மனம் நொந்து அழுகிறேன் நான். பெரும் பாவியானேன்,
ஆண்டவர் இன்று மரித்த அந்த நிகழ்வை இந்த பெரிய வெள்ளியில் நாங்கள் நினைவு கூர்கின்றோம்.
பெரும் பாவியா
புனித வாரமாக கருதப்படுகின்ற இந்த வாரத்தில் எல்லா ஆலயங்களிலும் பல்வேறு நிகழ்வுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அதன் அடிப்படையில் இன்றும் மட்டக்களப்பு மறைமாநிலத்தில் பல ஆலயங்கள் திறந்த வெளி சிலுவை பாதைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. கடந்த வருடமும் இந்த பதிவினை நான் உங்களுக்காக பதிவிட்டிருந்தேன். அதேபோல் இந்த வருடமும் நான் உங்களுக்காக இதை பதிவிடுகின்றேன்.
உமக்கெதிராய் நான் பாவங்கள் செய்,
உண்மையில் நான் நினைக்கின்றேன், இன்றைக்கு ஒரு மாதங்களுக்கு முன்பதாக விபூதி புதன் அன்று
என் மனம் சொன்னதெல்லாம் செய்து மகிழ்ந்தேன்.
மனிதனே நீ மண்ணாக இருக்கின்றாய், மண்ணுக்கே திரும்புவாய் என்கின்ற அந்த வாக்கியத்தோடு எங்களுடைய தவக்காலம் ஆரம்பமானது.
உமக்கெதிராய் நான் பாவங்கள் செய்தேன். என் மனம் சொன்னதெல்லாம் செய்து மகிழ்ந்தேன்.
இன்று நாங்கள் பரிசுத்த வாரத்துக்குள் நின்று கொண்டிருக்கின்றோம்.
உன் காயம் பார்க்கும் போது உடைந்து போகிறேன்.
இன்று மாலையில் நாங்கள் எங்களுடைய ஆண்டவரின் காயம் கொண்ட பாதங்களை, கரங்களை நாங்கள் முத்தமிடவிருக்கின்றோம்.
உன் காயம் பார்க்கும் போது உடைந்து போகிறேன்.
ஆணி கொண்ட உம் பாதங்களை அன்புடன் நாங்கள் முத்தி செய்கின்றோம் என்று நாங்கள் கூற இருக்கின்றோம்.
உன் இரத்தத்தால் கழுவுகிறேன். நான் உம் பிள்ளையாய்
எனவே எங்களுக்காக மரித்த இந்த ஆண்டவர், எங்களுக்காக பயணித்த இந்த ஆண்டவர் இன்று அவர் உயிர் நீக்க இருக்கின்றார்.
பெரும் பாவியானே நான் இயேசுவே,
எனவே அதை நினைவு கூறும் முகமாக நாங்கள் இன்றைய நாளை ஒரு மகத்துவமான நாளாக நாங்கள் செய்ய இருக்கின்றோம்.
பெரும் பாவியானே இயேசு.
எனவே மட்டக்களப்பு மறை மாநிலத்தில் இருக்கின்ற நகர் நகர்ப்புறத்தில் இருக்கின்ற ஆலயங்களில் நடைபெறுகின்ற திறந்தவெளி சிலுவை பாதையை உங்களுக்கு நான் பதிவிட இருக்கின்றேன். எனவே பல ஆலயங்களில் இன்று இந்த விடயங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. உண்மையில் ஒரு மாற்றத்தோடு நடக்கின்ற இந்த பெரிய வெள்ளி தியான நிகழ்வு எமக்கும் ஒரு மாற்றுத மாற்றத்தை கொண்டு வர வேண்டும்.
தூயதோர் உள்ளத்தை படைத்திட நினைத்தீ, தீவினை செய்தே நான் மாண்டிட நினைத்தேன்.
நாமும் நாமும் மற்றவரை பாவங்களில் இருந்து மன்னித்து மறுவாழ்வு பெற்று புதி மனி புதிய மனிதராக வாழ்வதற்கு எங்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தவக்காலம் நல்லதொரு விடயத்தை பதிவிட்டு செல்கின்றது என்பதை உங்களுடன் பகிர்ந்து கொள்கின்றேன்.
தூயதோர் உள்ளத்தை படைத்திட நினை, தீவினை செய்தேன் நான் மாண்டிட நினைத்தேன்.
எனவே நீங்களும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருப்பீர்கள்.
உன்முகம் பார்க்கும் போது உடைந்து போகிறேன், உன்முகம் பார்க்கும் போது உடைந்து போகிறேன்.
நீங்களும் இந்த நிகழ்வில் உங்களை ஆசுவாசப்படுத்தியிருப்பீர்கள். மறந்துவிட வேண்டாம், நமக்காக கல்வாரியில் உயிர் நீத்த எம் ஆண்டவருக்காக நாம் இதை சமர்ப்பணம் செய்வோம்.
உம் இரத்தத்தால் கழுவுமே, நான் உம் பிள்ளையாய் மாறுமே.
நன்றி.
பெரும் பாவியானே நான் இயேசுவே, பெரும் பாவியானே நான் இயேசுவே. கழுமரமேற்றினேன், ரத்தம் சிந்த வைத்தேன். கழுமரமேற்றினேன், உன்னை ரத்தம் சிந்த வைத்தேன். மனம் நொந்து அழுகிறேன் நானே, மனம் நொந்து அழுகிறேன் நானே. மன்னியுமே இயேசுவே, மன்னியுமே இயேசுவே. பெரும் பாவியானே நான் இயேசுவே, பெரும் பாவியானே நான் இயேசுவே.